அனைவருக்கும் நமஸ்காரங்கள். 19.5.2024 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 6வது கிழமை, உத்திரம் நட்சத்திரம் முடிஞ்சு அஸ்த நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி முடிந்து துவாதசி ஆரம்பிக்கும் போது ஒரு 40 நாளைக்கு, இன்னிலேருந்து ஒரு 40 நாளைக்கு மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத ஒரு பெரிய சந்தோஷத்தை, மிகப்பெரிய நிம்மதியை கொடுக்க போகிறார். காரணம் ரெண்டு விஷயங்க. ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு இடத்துல வந்து உட்கார்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவானுடைய வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபமும் துலாமும் தான். இந்த வருடம் வைகாசி மாதம் ஏகாதசி திதியில், அதுவும் 19.5.2024 அன்று சுக்கிர பகவான் ரிஷபராசியில் பயணிக்கிறார். சார், ரிஷபராசியில் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வராரு, இப்போ என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12 ஆண்டுக்கு ஒரு முறை ரிஷபத்தில் சூரியன், குரு பகவான், சுக்கிரன் 3 கிரகங்களும் சேரப்போகிறார்கள். இந்த 3 கிரகங்களும் சேருவதனால் என்ன நன்மை, யாருக்கு நன்மை, யாருக்கெல்லாம் இது பெரிய யோகத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் 12 ராசிகள். அதில் இந்த சுக்கிர பயிற்சி மூணே மூணு ராசிக்கு மட்டும்தான் யோகத்தை கொடுப்பார். மற்ற எந்த ராசிக்கும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ராசிகள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில கோவில் வழிபாடுகள், ஒரு குறிப்பிட்ட சுக்கிர ஓரையில் போய் நீங்கள் செய்யக்கூடிய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு பற்பல நன்மைகளை கொடுப்பார். முதல்ல என்ன நடக்குது, எந்த ராசிக்கு ஃபேவரட் அப்படிங்கிறத சொல்கிறேன். மேஷ ராசி நேர்களே, இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இரண்டாம் வீடுங்கிற குடும்பஸ்தானத்தில் சூரியன், குரு பகவான், சுக்கிரன் 3 பேரும் அமர்றாங்க. இந்த 3 பேரும் அமர்வதனால் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு ஏற்பட போகிறது. சாதாரண ராஜயோகம் இல்லைங்க, விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகத்தினால் என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான சிந்தனை ஏற்படும். பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்திலையும் சரி, நீங்கள் தான் ராஜாவாக இருக்க போறீங்க. நீங்கள் இப்போ ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பங்கு சந்தையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு பாசிட்டிவான சேஞ்ச், நல்லதொரு பெட்டரான சேஞ்ச் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேஷ ராசிக்கு இது ரொம்ப பெஸ்டான டைம். நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குங்க, நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் நடக்குங்க, நீங்கள் ஆசைப்படுற விஷயம் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி மூன்று விஷயமுமே இப்போ நடக்கக்கூடிய ஒரு அபரிவிதமான காலகட்டம். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பல குழப்பங்கள் நீங்கிவிடும், பல சந்தோஷம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். மேஷ ராசிக்கு ஒரு பொன்னான காலகட்டம். தொட்டதெல்லாம் பொன்னாகும். அதுவும் முக்கியமாக குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன மனக்கசப்புகள் கூட நீங்கிடும். உங்கள் மனதளவில் தெளிவான ஒரு முடிவு, இதுதான் கரெக்டு, இதுதான் சரிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கட்டாயம் நடைபெறும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பயங்கள் விலகும். வெளிநாடு வாழ்க்கை வெற்றியை தரும். ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்த ராசி எனது அருமை கடக ராசி நேர்களே, உங்களுடைய 11ஆம் வீட்டில் சுக்கிரன் வந்து அமர்கிறார். லாபஸ்தானத்தில் 3 கிரகங்கள். பொதுவாக சுயஜாதகத்தில் லாபஸ்தானத்தில் 3 கிரகங்கள் இருந்தாலே அவர் ஓஹோன்னு இருப்பார். அதுவும் உங்களுடைய கோச்சார அடிப்படையில் 3 கிரகங்கள், அதுவும் சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்கிறார். இங்கு மகாலட்சுமி யோகம் ஏற்படுகிறது. அதனால கடகராசிக்கு வரலாறு காணாத வெற்றி கிடைக்க போகிறது. நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் நினைச்சே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். எதிர்பார்ப்பை மீறி சில விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய ஏக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். உங்களுக்கு பரிபூர்ண நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இன்னமும் சொல்லப்போனால் கடகராசிக்காகவே ஒரு ஸ்பெஷலான வீடியோ போட்டிருக்கேன். இது இந்த சுக்கிர பயிற்சிக்கு அதை போய் பார்த்துட்டு வாங்க. அது இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லும். அடுத்த ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசியுடைய 7ஆம் வீடுங்கிற கலத்திரஸ்தானத்தில் இந்த 3 கிரகங்களும் அமைவதனால் குடும்பத்தில் ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் மறையும். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் நீங்கள் என்ன எடுத்து வைக்கணும், எது எடுத்து வச்சா நல்லது அப்படிங்கிறது குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த சுணக்கங்கள், பிரச்சனைகள், ஒரு தம்பதிகளாக நீங்கள் எடுத்து லைஃப்பில் அடுத்த விஷயம் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே இப்போ செய்ய முடியும். இன்னும் எக்ஸாக்டாக சொல்ல போனால் வாழ்க்கை எந்த தருணத்தில் கரெக்டாக நவுறுது அப்படிங்கிறத நீங்கள் இப்பயே ஜட்ஜ் பண்ணிடலாம். கும்பராசி நேயர்களே, கும்பராசி ஜென்மசனியால் ரொம்ப வாடிட்டு இருக்காங்க. இந்த ஜென்மசனி அப்படிங்கிறத தாண்டி 2ல் ராகு, 8ல் கேது, பல பிரச்சனைகள். இதெல்லாம் மீறி இந்த குரு பெயர்ச்சி 4ஆம் வீட்டில் குரு இருக்கார்.
இந்த நாளில் குரு இருக்கிறதுனால வேற என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி குரு, சுக்கிரன், சூரியன் இருப்பதனால் சந்தோஷம், நிம்மதிங்கிறது ஒவ்வொரு கும்பராசிக்கு கிடைக்கும். சுகஸ்தானத்தில் அமர்வதனால் கண்டிப்பாக சுகம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில திருப்தியின்மை அப்படிங்கிறது இருந்ததுன்னா திருப்திங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. உங்கள் மனசுல தெளிவுங்கிறது ஏற்படும். எந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும், எந்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாதுங்கிற பல விஷயங்கள் உங்களுக்கு இப்போதான் புரிய வரும். உங்களோட மனதில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள், உங்களோட மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்கள் அனைத்தும் நிறைவேறும். இன்னும் சொல்ல போனால் கும்பராசி நேயர்களுடைய தாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கிவிடும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி ஏற்படும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். விட்டு சென்ற திருமண வாழ்க்கையும் விட்டு சென்ற காதலும் உங்களை தேடி வரும். கும்பராசினர்களுக்கு இந்த 1.5 வருஷத்துல உங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டே வீணாக போயிருக்கும். குடும்பத்திலும் சரி, உங்களுடைய டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள், உங்களுடைய இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு அரசாங்க தேர்வுகள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலகட்டம். மற்ற ராசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த 4 ராசியை பொறுத்த வரைக்கும் சொல்லியிருக்கேன். மற்ற 8 ராசிகளுக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி மோசமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. உங்க சுய ஜாதகம் எடுத்துக்கோங்க. சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. அந்த லக்னத்துலேருந்து என்னங்க, அந்த சுக்கிர பகவான் எவ்வளவு பாசிட்டிவா உங்களுக்கு இருக்காரோ சுய ஜாதகத்துல, அதை பொறுத்து இங்க என்ன ஆகும், பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடந்தா இரட்டிப்பு சந்தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. சார், என்னோட சுய ஜாதகம் சரியில்லை, இந்த சுக்கிர பயிற்சி எனக்கு சரியில்லை, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் இறை வழிபாடு செய்து பாருங்கள். இடைவிடாத நம்பிக்கையுடன் இறைவனை வழிபடுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பிரதோஷம் வந்துன்னா அதை அட்டன் பண்ணி பாருங்க. சுக்கிர பிரதோஷம் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்துங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸ் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.